தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பொதுவா இவன் ஏமாத்திட்டான் மேடம் அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல பெண்கள் போயிட்டு கண்ணீர் வடிச்சு பார்த்துருப்பீங்க. அதுவும் நிறைய பேர் தர்ணா பண்ணிலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ சில வருஷங்களா ஒரு விஷயம் நோட் பண்ணிட்டே வந்திருப்பீங்க, பெண்கள் நிறைய ஆண்களை திருமணம் பண்ணி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் 90s கிட்ஸ்லாம் திருமணமாகாம கஷ்டப்பட்டுட்டு போல, அது மாதிரி ஆட்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட நகை பணத்தை ஆட்டையை போடுறதுக்காக திருமணம் பண்ணி ஏமாத்துற பெண்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட லிஸ்ட்ல ஒரு கல்யாண ராணி புதுசாக சேர்ந்திருக்காங்க. அவங்கள பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தவங்க தெரியுறாங்களே, பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்களே, உண்மையிலே சின்ன பொண்ணு தான். 19 வயசு தான் ஆகுது அவங்களுக்கு. இவங்க வயசு முத்திரெட்டி வாணிங்க. பேரை கேட்கும் போதே தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாடு கிடையாது அப்படின்ட்டு. இந்த ஆந்திராவோட ஸ்ரீகாக்குளம் இருக்குல்ல, அங்கே இருக்க இச்சாபுரம் பகுதியை சேர்ந்தவங்க தான் இந்த பொண்ணு. இவங்களுக்கு ஒரு கர்நாடக வாலிபரோடு பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறுது. மணிக்கணக்கில் ஃபோன் பேசுறது, நீ இல்லாமல் நான் இல்லைன்னு ஒரு டயலாகை போடுற அளவுக்கு அந்த காதல் பெருசாக மாறிட்டு இருக்கு. ஒரு இடத்துல இந்த அம்மா அந்த பையன்கிட்டே சொல்லியிருக்காங்க, நம்ம மேரேஜ் பண்ணிப்போமே, சந்தோஷமாக வாழலாமே அப்படின்ட்டு. கூடவே எல்லா கல்யாண ராணிக்களும் சொல்கிற அதே சிம்பத்திலேன்னு சேர்த்து போட்டிருக்காங்க. எனக்கு அம்மா அப்பா யாருமே இல்லை, நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன். ஸோ உங்கள் கூட சேர்ந்து நான் 100 வருஷம் வாழணும் ஃபுல்லாக. உங்கள் வீட்டில் நீங்கள் பேசுங்க, கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்ம சேர்ந்து வாழ்வோம். ஆனால் உங்கள் வீட்டோட எதிர்ப்பை தாண்டில கல்யாணம் வேணாங்க, அந்த பேரண்ட்ஸ் கூட நான் வாழணும், உங்களோட அம்மா அப்பா என்னோட அம்மா அப்பான்னு நினச்சி வாழணுன்ற மாதிரி டயலாகை போட்டு அள்ளி தெரிச்சிருக்காங்க இந்த வாணி. பசங்களும் இறக்க மனசு படைச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்களே, சரி இந்த பொண்ணை விட்டா கல்யாணம் ஆகாதுன்னு நினச்சாரா என்னவோ தெரியல அந்த கர்நாடக இளைஞர். ஓகே சொல்லிட்டு அவரோட ஃபேமிலி கிட்ட பேசியிருக்காரு. பொண்ணு ஆதரவற்ற நிலையில இருக்கா, ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு, நான் பழகி இருக்க எவ்வளோ நாளா, திருமணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. குடும்பத்தினர் ஆரம்பத்தில் ஆவுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டமான நிலையில இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்போமேன்னு அந்த குடும்பமும் ஓகே சொல்லிடுச்சு. கட் பண்ணீங்கன்னா அந்த பொண்ணு கையில் 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. எதுக்கு? கல்யாணத்துக்கு செலவு எதனா இருந்தால் நீ பார்த்துக்கமா உன் செலவு அப்படின்ட்டு. நல்ல ஃபேமிலிங்க அது. காசு இவ்வளோ தூக்கி கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணுக்கிட்ட. இது பத்தாதுன்னு பொதுவாக பொண்ணு வீட்டில் நகை போட்டு அனுப்புவாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மாப்பிள்ளை வீடு இருக்கு பாருங்க, அவங்க பொண்ணுக்கு நகை போட்டிருக்காங்க. நல்லா நம்ம வீட்டுக்கு வந்து வாழ போகிற பொண்ணு நல்லா தங்கத்தில் மின்னணும்னு அவங்க கையில் கிடைக்கிற காசை வச்சு ஃபுல்லாக நகையை செஞ்சு போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த ஸ்ரீகாக்குளம் துர்கா தேவி கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் வச்சு அவங்க திருமணத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. மக்களே, திருமணமே முடிஞ்சிருச்சு. அதான் இங்கே ஹைலைட்டு.
திருமணம் முடிஞ்சாச்சா, இதுக்கப்புறம் சொந்த ஊர் நோக்கி புறப்படணும் பார்த்தீங்கன்னா, because அந்த பொண்ணு ஊர்னு சொன்ன பாருங்க, அங்கே இருக்க கோயிலில் தான் திருமணம் நடந்திருக்கு. அந்த பொண்ணோட ஆசைக்கிணங்க அங்கேயே பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பையனோட சொந்த ஊர் இருக்குல்ல, அதை நோக்கி போயிருக்காங்க. ரயிலில் போயிட்டு இருந்திருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் இருக்குல்ல, அந்த ஸ்டேஷன் வந்துருச்சு. வந்ததும் அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கா, அந்த மாப்பிள்ளை வீடுகிட்ட, நான் இது போல் கழிவறைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அப்படியே நடந்து வந்திருக்கான். தனியாக அங்கேருந்து நடந்து வந்திருக்கான். அவன் மேலே ஃபுல்லாக ஜுவல் இருக்குது, ஓகேவா. அவள் பேக்கில் இவங்க கொடுத்த 1 லட்ச ரூபாய் பைசாவும் இருக்குது. பாத்ரூம் கிட்ட வந்தவ அங்கே பாத்ரூம் போல கீழே இறங்கிட்டு இருக்கான். இறங்கி ஓடினவன் தான். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரவே இல்லை. அந்த மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்தவங்களும், ஏன்னா ட்ரெயினில் எல்லாருமே இருக்காங்க, மாப்பிள்ளை அந்த குடும்பம் எல்லாருமே, என்ன போனோன்னு ஆளை காணோம் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. பார்த்தா அந்த கழிவறை பக்கம் அந்த பொண்ணு கிடையாது. சரின்ட்டு பதறி போயிட்டு இறங்கி அங்கேயும் அக்கம் பக்கத்தில் போய் விசாரிச்சு பார்த்தாலும் எங்கேயுமே இல்லை. ட்ரெயின் அதுக்குள்ளே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. பொண்ணுங்கன்னா இறங்கி போயிட்டாங்களா, தெரியாதனமாங்கன்னா விழுந்துட்டாங்களா, அது இதுன்னு அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ பதட்டம். அந்த செகண்ட் வரைக்கும் கூட அந்த பொண்ணு சீட் பண்ணதா இவங்க நம்பவே இல்லைங்க. அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சணுன்னு தான் அவ்வளோ தூரம் தீவிரமாக இருந்திருக்காங்க. அந்த ரயில் சார்ந்த சில அஃபிஷியல்ஸ் இருப்பாங்களா, அவங்ககிட்டே பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு மிஸ் எல்லாம் ஆகலை, அதுவா தப்பிச்சு போயிருக்குன்ற விஷயம் இவங்களுக்கு புரிய வருது. இந்த அதிர்ச்சியில் மாப்பிள்ளை வீடு இருக்கா, இந்த வாணி மேலே அதுக்கப்புறம் தான் சந்தேகம் பெருசாக வலுக்க ஆரம்பிச்சிடுச்சா. ஏன்னா அங்கே ஃபுல்லாக சரௌண்டில் தேடி அந்த பொண்ணு கிடைக்கல. அப்படின்னு யாரும் வந்து கிட்னாப் பண்ணிட்டு போகிறதுலாம் வாய்ப்பும் கிடையாது, அதுவாக தான் போயிருக்கணும்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மாப்பிள்ளை வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பொண்ணை. இங்கே தான் எங்கன்னா பக்கத்தில் இருந்தால் அவங்களோட சொந்த ஊருக்காச்சும் போயிருக்கணும், நம்ம பார்ப்போம் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் அவங்களுக்கு வருது. இது போல் இச்சாபுரத்தில் இருக்க சந்தியான ஒரு லேடி, அந்த லேடியோட வீட்டில் தான் அந்த பொண்ணு இருக்குது அப்படின்ட்டு ஃபோன் காலில் சொல்கிறாங்க. அந்த தகவலை யார் கொடுத்தா என்ன கொடுத்தான்னு இது வரைக்கும் தெரிலங்க. ஆனால் தகவல் மட்டும் கிடச்சிட்டு அந்த குடும்பத்துக்கு. தகவல் கிடைச்சதுமே யார் அந்த சந்தியா அப்படின்ட்டு அந்த ஏரியா கிளம்பி போயிருக்காங்க பார்க்கறதுக்கு. பார்த்தா ஒரு லேடிங்க. அந்த லேடியை பார்த்ததும் உங்களுக்கு தெரியுமா இது போல் வாணின்ற மாதிரி கேட்கும் போது வீட்டுக்குள்ளே வாணியை பார்த்தாச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன, இந்த பொண்ணு சரியான பொண்ணால எங்களுக்கு இப்போ டவுட் வந்துருச்சு, ஏதோ தப்பாக இருக்குது, நாங்கள் போட்டோம் நகை, அது ப்ளஸ் நாங்கள் கொடுத்த அந்த 1 லட்ச ரூபா பணம் எல்லாத்தையும் திரும்பி கொடுத்துருங்க, நாங்கள் கிளம்பிடுறோம், என் பையனுக்கு கல்யாணமே ஆகலைன்னு நினச்சிக்கிறோன்னு அவங்க ஆதங்கத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அத்தகாரி இருக்கால சந்தியா, முடியவே முடியாதுன்ட்டாங்க. இல்லை இல்லை, நீ ஏதோ எங்கள் வீட்டு பொண்ணு ஏமாற்றி கொண்டு போயிட்டு இது போலாம் பண்ணிட்டு நீ திருப்பி காசு கேட்ப கொடுத்துருவோமான்னு அந்தம்மா ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சு வாக்குவாதம் ரெண்டு தரப்புலையும் பெருசாக முற்றிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா போலீஸ் வரைக்கும் அந்த விஷயத்தை கொண்டு போயிட்டாங்க. அந்த மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருக்கவங்க இது போல் திருமணம் பண்ணி வச்சவங்க அந்த பொண்ணு பாட்டுன்னு ஓடிட்டா, நகை பணத்தில் எடுத்துக்கிட்டு இப்போ கேட்டால் திரும்ப கொடுக்க மாட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் போலீஸார் இந்த வழக்கை பற்றி விசாரிக்க போகிறப்ப தான் ஒரு ஒரு உண்மையாக வெளியே வருது. போலீஸார் அதிர்றாங்க. நாம அது நம்ம ஏரியாவில் கல்யாண ராணிகள் இருக்க மாட்டாங்க பார்த்தா தான் இருக்கி அந்த குறைய போகிட்டேன்ற மாதிரி தான் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பொண்ணை. என்ன இருக்குது ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேயே அந்த வாணியோட அம்மா இறந்துடுறாங்க. இறந்த பிற்பாடு வாணியோட அப்பா இருக்கார்ல, இவர் கூட வாழ்றதுக்கு அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லை. அந்த அப்பாவையும் அந்த பொண்ணு பிரிஞ்சுட்டு ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களே அவங்க வீட்டில் ஒரு நாளைக்கு ஒருத்தர் வீட்டுன்ற மாதிரி தங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைமில் தான் அந்த அத்தை முறை வர்ற சந்தியா, இவ இந்த பொண்ணோட அத்தை முறை அவங்க, அந்த சந்தியா இந்த பொண்ணு நோட் பண்ணியிருக்கா. நோட் பண்ணிட்டு நாம் இதுக்கப்புறம் எங்கேருந்து பெருசாக உழைச்சி சம்பாதிக்க முடியும், உழைக்கிறதெல்லாம் கஷ்டம், வேர்வலாக வரும், அதனால் இந்த பொண்ணை வச்சு நம்ம காசு பார்ப்போன்னு அந்த பொண்ணை கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. சின்ன பொண்ணுங்க, அந்த பொண்ணை கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கா. என்ன சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கா? நாம் ஈஸியாக சம்பாதிச்சு செட்டில் ஆகிட முடியும், ஆனால் மாதக்கணக்கில் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. இதுமாரி திருமணம் சார்ந்த ஏக்கத்தில் பசங்க இருப்பாங்களே, அவங்கள திருமணம் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் காசு நம்ம கையில் விளையாடணும்னு இந்த கேவலமான ஐடியாவை அவள் எங்கேருந்து எடுத்தான்னு தெரியல சந்தியா. இதை இந்த வாணி கிட்ட ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மண்டையில் ஏற்றி விட்டா. இதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க, வாணியும் அந்த சந்தியாவும். இந்த அப்பாவி வாலிபர்களுக்கு குறி வைக்க ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணுறாங்க உங்களோட சைக்கிள் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த பையனை பார்த்து காதலிக்கிறது, சும்மா ஃப்ரெண்டாக பழகி அதுக்கப்புறம் காதலை கொண்டு போய் முடிச்சு வைக்கிற வேலையை அந்த பொண்ணையே பார்த்துருவா ஒன்று. ரெண்டாவது வீட்டில் சொல்லி திருமணம். ஏன்னா வீட்டில் சொல்லி திருமணம் நடந்தால் தான் நகை காசு நேரம் பார்க்க முடியும், ஓகேவா? ரெண்டு. மூணாவது அதை ஆட்டையை போடுறது. எப்படி இந்த ட்ரெயின்லேருந்து நான் பாத்ரூம் போய்ட்டு எழுந்துரு அப்படியே ஓடின கேஸு, இதே மாதிரி ஒரு ஒரு விதமாக ஆட்டையை போடுறது. வீட்டில் பீரோவில் நகையை பணம் வச்சுருந்தாங்கன்னா அங்கேருந்து ஆட்டையை போட்டு போயிடுறது. திருமணமாகும் சில வாரங்களும் சில மாதங்களும் ஒன்றா வசிப்பாங்க. கரெக்டாக நேரம் வரும்போது பீரோவை உடச்சி உள்ளேருந்து பண நகையை கொண்டு போயிடுறது. இது போல் ஆட்டையை போகிறதா, அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆயிடுது மொத்தமாக. திரும்ப ரிப்பீட்டு, நான் சொன்ன இந்த ஸ்டெப்பில் திரும்ப அந்த பொண்ணு பண்ண ஆரம்பிச்சிடும், இன்னொரு இளைஞரை டார்கெட் பண்ணி. இதுதான் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில கதைகளில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அனாதை அப்படின்னு பரிதாபமாக ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணி விட்டுருவான். இன்னும் சில கதைகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மா மட்டும்தான் அப்படின்ட்டு இந்த சந்தியா சொன்ன பார்த்தீங்களா, அவங்கள அம்மா ரோல் ப்ளே பண்ண வச்சிருவான். இது போலாம் ப்ளே பண்ணிருக்காங்க அந்த ரெண்டு பேருமே. சரி, இந்த பொண்ணு ஆந்திரா, ஆனால் ஏமாற்றப்பட்ட பையன் கர்நாடகா. சரி, ஏதோ இந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே இதெல்லாம் பண்ணுவாங்க, எதாச்சும் அந்த பையன் வந்து மாட்டிட்டான் போல இருக்கு அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எவ்வளோ பெரிய கல்யாண ராணி இந்த அம்மானா, கர்நாடகா, ஒடிஷா, கேரளா 3 மாநிலங்கள்லையும் அந்த பொண்ணு ஏமாத்திருக்கு. 8 வாலிபர்கள் மக்களே, 8 பசங்க, கல்யாணமே ஆகாத 8 பசங்க, கல்யாணம் பண்ணுவோன்ற ஆசையில் இருந்த பசங்க, அந்த பசங்க கனவுல போயிட்டு தாலியை கட்ட வச்சுட்டு மண்ணத்து போட்டு வந்திருக்கா. யார் இந்த பொண்ணு? அந்த எல்லா பசங்களும் ஏமாத்தி அழ வச்சிருக்கா லிட்டரலா. ஆம்பளை பசங்க அழக்கூடாது சொல்லுவாங்களே, இந்த பசங்க வாழ்க்கையை அந்த பொண்ணுகிட்ட தொலைச்சிட்டு அழ ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியா நடந்த கல்யாணம் 9வது கல்யாணம். அந்த கர்நாடக பையன் சொன்ன பார்த்தீங்கன்னா அவர் தான் 9வது மாப்பிள்ளை. வாணி, சந்தியா இந்த 2 பேரையும் போலீஸார் தீவிரமாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஏதோ ஒருத்தனை தான் ஏமாத்திருப்பேன்னு நினச்சேன்னா அவன் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டு இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த 2 பேரையுமே. இவ்வளோ விஷயம் இந்த போலீஸார் கண்டுபிடிச்சாச்சா? இந்த விஷயத்தை அப்படியே ஒரு காப்பி எடுத்து 9வது மாப்பிள்ளை இருக்கார்ல அவர் காதில் போட்டாங்க.
அவர் செம்ம அப்செட்டு. பொதுவாக காசு பணம் போனால் கூட ஆண்கள் இந்த அளவுக்கு கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு ஏமாத்திருக்காங்களே, அதை ரியலைஸே பண்ணாமல் அவ கூட நெருக்கமாக இருந்திருக்காங்களே, அன்பை பொழிஞ்சு அது இதுன்னு ஆறு உயிரேன்னு அந்த கடுப்பு அந்த 9வது மாப்பிள்ளைக்கு பெருசாக வந்துருச்சு. அவர் உடனே என்ன பண்ணிட்டாரு, சார் அந்த பொண்ணு என்ன ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை சார், எனக்கு பணமும் நகையை மட்டும் திருப்பி கொடுத்துருங்க, என் வாழ்க்கை அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன்னு அவர் ஒரு பக்கம் போலீஸ்கிட்ட அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் போலீஸார் தனிப்படை அமைச்சிட்டாங்க. இந்த கேஸோட சீரியஸ்னஸ் கருதி தனிப்படை அமைச்சு அந்த 2 பேரையும் தேடுற வேலையை ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ உங்க கையில் ஏதாவது மெட்டீரியல் ஒன்று வேணும்ல, அதுக்காக என்ன பண்ணுறாங்க, சரி இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் யார்கிட்டே இருக்கல, ஒருத்தர்கிட்டயாச்சும் இருக்கல, அதை நம்ம கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது போல் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோ காட்டுங்கப்பா, அந்த பொண்ணு அடையாளம் கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ நாகிரெட்டி கேசவ ரெட்டின்னு 2 பேர் ஸ்டேஷனுக்கே வராங்க. ஐயா நாங்களும் அந்த பொண்ணால் ஏமாற்றப்பட்டவங்க தான் ஐயா அப்படின்ட்டு அவங்க அந்த திருமணத்தப்ப எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இருக்குல்ல அதை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு தான் அந்த பொண்ணை ட்ரேஸ் பண்ணுற வேலையை போலீஸார் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ட்ரேஸ் பண்ணுறது போய்கிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள ஒன்று கிடச்சிருக்கணும், அதாவது கைது பண்ணப்பட்டிருக்கணும். அப்படி இல்லையா வீடியோ பப்ளிஷ் ஆன சில மணி நேரங்களுக்கு கூட அந்த பொண்ணை போலீஸார் அரெஸ்ட் பண்ணிடலாம். இதில் இன்னொரு பெரிய சந்தேகம் என்ன தெரியுமா, 9 பேர் தானா அப்படின்றத பெரிய சந்தேகமாக இருக்கு. எங்க 19 வயசு பொண்ணுங்க, சின்ன பொண்ணு. ஆனால் அந்த பொண்ணு இது வரைக்கும் 9 பேரை திருமண மோசடி பண்ணியிருக்கா. திருமணம் பண்ணி காசு நகையை எடுத்துட்டு ஓடி அந்த பசங்க வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியிருக்கா. ஸோ இது 9 தானா இல்லை இதை தாண்டி இன்னும் பல பசங்க இருக்காங்கன்னு பல பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா அந்த பொண்ணு மைனராக இருக்கும் போது அந்த அத்தகாரி இருக்கால, அவ தான் இந்த பொண்ணு இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பல பேர் ஏமாற்றுறது காரணமாக அமைஞ்சிருப்பா போல இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கேரளா ஒடிஷா வரைக்கும் போயிருக்காங்கன்னா தமிழ்நாடு ஆந்திராவுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் வாணியோட கைவரிசை நிகழ்த்தப்பட்டிருக்கும் நீங்க நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.